வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தோட்டத்தில் உழுது வேலை இருக்கனால காஃபி, வடை, அப்புறம் ஊறுகாய், தண்ணி, கஞ்சி. மேக்ஸிமம் கஞ்சி தான் நிறையா வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வெயில் காலங்கள்ங்கும்போது வந்து கஞ்சி நல்லா குடிக்கும்போது வந்து உடம்பும் நல்லா சூட்டிப்பாக இருக்கும், வேலை செய்யறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி கஞ்சி கொண்டு வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் உள்ள நீங்கள் எல்லோரும் காலையில் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
கருவாட்டு குழம்பு.
மணி 10:30 மணி ஆகுது. இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் நண்பர்களே. நான் கஞ்சியும் மீன் குழம்பும் கொண்டு வந்தேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்புல உள்ள மிளகா போட்டு கஞ்சி குடிக்க அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப டயர்டாக வேறு ஆயிடுச்சு. இது இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு பயங்கரமான டயர்ட் ஆயிடுச்சு உடம்பு. இந்த கஞ்சி குடித்தா கொஞ்சம் மெருகூட்டுற விதமாக நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீண்டும் நம்ம உழுதுற வண்டி வர சொல்லியிருக்கு. உழுது வேலையை பார்க்க நாங்கள் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இதே போல் உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோக்கள் நான் அனுப்பிக்கிட்டே இருக்கேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கேன். அதனால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.